சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள். January-27 தேதி. உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 2வது வசனம். பிரதான ஆசாரியனுக்காக தேவன் வடிவமைத்த ஆடைகள் அவர் நம்மோடு பகிர்ந்து கொள்ள விரும்பும் தேவ மகிமையையும் அழகையும் காட்டுகின்றது. இதனால்தான் பழைய ஏற்பாட்டில் பிரதான ஆசாரியன் இந்த ஆடைகள் மகிமை மற்றும் அழகு என்று அழைக்கப்படுகின்றது. ஒருபுறம் மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல யாரும் தகுதியற்றவர்கள் என்று தேவன் காட்டினார். நாம் அனைவரும் பாவம் செய்ததால் யாரும் அங்கு செல்ல முடியவில்லை. பிராயசித்தம் செய்ததற்காக வருடத்திற்கு ஒரு முறை திரைக்கு பின்னால் செல்லும் பாக்கியம் பிரதான ஆசாரியனுக்கு மட்டுமே இருந்தது. மறுபுறம் தேவன் பிரதான ஆசாரியனின் மகிமை மற்றும் அழகு ஆகியவற்றின் மூலமாக நாம் பாவத்தால் முற்றிலும் அழிந்திருந்தாலும் நாமும் மகிமையாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்பதை காட்டினார். மேலும் அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாம் சொல்ல வேண்டும், என் சரீரத்தில் நன்மை வாசமாயில்லை. ரோமருக்கு நிருபம் 8வது அதிகாரம் 18வது வசனம். உண்மையில் மகாபரிசுத்த ஸ்தலத்தில் தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க நாம் தகுதியற்றவர்கள். பிரதான ஆசாரியன் மட்டும்தான் மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று வருடத்திற்கு ஒரு முறை தேவனோடு பேச முடியும். பாவத்தினால் ஏற்பட்ட நம்முடைய நிர்வாணத்தை எவ்வாறு முழுவதுமாக மறைக்க முடியும் என்பதையும், தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் எவ்வாறு மகிமையோடு அழகு நிறைந்தவர்களாக மாற முடியும் என்பதையும் இந்த ஆடைகள் மூலம் தேவன் வெளிப்படுத்தினார். பிரதான ஆசாரியன் ஆசரிப்பு கூடாரத்தில் ஏறி இறங்குவதை பார்த்தவர்கள் தேவனால் அறிவுறுத்தப்பட்டனர். என்னை விட்டு விலகியிருக்கும் என் ஜனங்களே, நீங்கள் என் அருகில் இருக்கவும் என் பிரசன்னத்தை அனுபவிக்கவும் நான் விரும்புகிறேன். நாம் தேவனுடைய பரிபூர்ணத்தில் நம் பங்கை முழுமையாக அனுபவிப்பதற்கான இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரலோகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இடம் இருக்கிறது என்று திருப்தி அடையக்கூடாது. இதை நாம் விசுவாசத்தால் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என் மகிமை மற்றும் அழகான ஆடையாக இருக்கிறார். அவரில் நாம் இந்த 7 வஸ்திரங்களையும் பார்க்க முடியும். இதனால் நாம் மேலும் மேலுமாக அவரது பரிபூர்ணத்தால் நிரப்பப்படவும் முடியும்.